இறந்த பின்பு என்ன நடக்கிறது? ஒருவருடைய உடல் இறந்த பின்பு என்ன நடக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இது நான் எங்கு படித்ததல்ல, எனது அனுபவத்தில் நானே தெரிந்து கொண்டது. இது உண்மையாக இருக்கலாம், உண்மை இல்லாமலும் இருக்கலாம். ஏனென்றால் இது நான் யாரும் கேட்டதோ அறிந்ததோ படித்ததோ இல்லை. என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிந்து கொண்ட சிலவற்றை வைத்து இங்கு நான் பேசப்போகிறேன். மீண்டும் சொல்கிறேன், இது உண்மையாக இருக்கலாம், உண்மை இல்லாமலும் இருக்கலாம். உங்களுடைய அனுபவத்தை வைத்து உங்களுடைய அறிவினை வைத்து நீங்கள் இடை பார்த்து சீர்தூக்கி பார்த்து இது தேவை என்றால் எடுத்துக்கொள்ளுங்கள், தேவையில்லாவிட்டால் விட்டுவிடுங்கள். இறந்த பின்பு என்ன நடக்கிறது? எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றை பார்க்கலாம். இறந்தவுடன் இந்த உடல் இறந்து விடுகிறது. இறப்பு என்பது உடல் இறப்பதை, உடலை விட்டு உயிர் பிரிவதை நாம் இறப்பு என்கிறோம். இந்த உடலில் உயிர் இருக்காது, உடல் இயங்காது. உடலை கொண்டு போய் அதை எரிக்க வேண்டும், இருந்து புதைக்க வேண்டும். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் அந்த உயிர் என்ன ஆகிறது? அந்த உயிருக்கு உடல் இல்லாதால் கண்ணீர் கிடையாது, அதனால் இதை பார்க்க முடியாது. காது கிடையாது, அதனால் எதையும் கேட்க முடியாது. வாய் கிடையாது, அதனால் எதையும் பேச முடியாது. நாக்கு கிடையாது, எதையும் சுவைக்க முடியாது. தோல் கிடையாது, எதையும் உணரவும் முடியாது. இதெல்லாம் ஐம்புலன்களால் செய்யக்கூடிய எதையும் அந்த உயிரினால் செய்ய முடியாது. இது நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது. நீங்களும் இதை ஏற்றுக்கொள்வீர்கள். ஆனால் அந்த உயிருக்கு உணர்வு இருக்கிறது. அந்த உயிருக்கு உணர்வு இருக்கிறது. அந்த உயிரினால் பார்க்க முடியாவிட்டாலும், கேட்க முடியாவிட்டாலும், அறிய முடியாவிட்டாலும் உணர முடியும். அதாவது எதை உணர முடியும்? அந்த உயிரினுடைய சொந்த பந்தங்கள், குழந்தைகள், பெற்றோர்கள் படும் அவஸ்தையை, மகிழ்ச்சியை உணர முடியும். அவருடைய குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த மகிழ்ச்சி அந்த உயிரையும் பாதிக்கும். அந்த உயிருக்கு தெரியும் நமது குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த குழந்தைகள் கஷ்டப்பட்டால் அதுவும் அந்த உணர்வு அந்த உயிருக்கு உண்டு. அதாவது இந்த உலகத்தில் நடப்பதை அதனால் உணர்ந்து கொள்ள முடியும். கண்களால் பார்க்க முடியாது, காதால் கேட்க முடியாது, வாயால் பேச முடியாது, எதையும் முடியாது. ஆனால் அது உணர்வினால் அறிந்து கொள்ள முடியும். அந்த குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பதோ இல்லதை கஷ்டப்படுவதையோ அந்த உயிருக்கு அது சேரும், உயிருக்கு அது தெரியும். எனவே தான் செய்த ஒரு நல்ல காரியங்களால் அந்த குழந்தைகள் நன்றாக இருந்தால் அந்த மகிழ்ச்சி அந்த உயிருக்கு உண்டு. அதேபோல் தான் செய்த கெட்ட காரியங்கள் அந்த குழந்தைகளை பாதிக்கும் போது அந்த உயிருக்கு வந்த பாதிப்பு ஏற்படும். எனவே உணர்வுகள் அந்த உயிருக்கு உண்டு. மேலும் நான் தெரிந்து கொண்டு என்றால் அந்த உயிருக்கு அடுத்தவர் மனதில் எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி இருக்கலாம். அடுத்தவர் மூலம் எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய அவர்களை கட்டுப்படுத்தும் சக்தியும் இருக்கலாம். அடுத்தவர்கள் எண்ணத்தை ஏற்படுத்தி இது ஒரு சிலவற்றை செய்து முடிக்கக்கூடிய சக்தியும் இருக்கலாம். சிலருக்கு சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய சக்தியும் இருக்கலாம். இதை பற்றி அதிகம் தெரியவில்லை. ஆனால் இது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இன்னும் நல்லா சொல்லப்போனால் பல பேய் படங்கள் பார்த்திருப்பீர்கள். பேய் படங்கள், பேய்கள் சிலவற்றை செய்வதை பார்த்திருப்பீர்கள். சில நாற்காலிகளை நகர்த்தும், கட்டிலை ஆட்டும், இந்த அளவுக்கு இல்லாவிட்டால் கூட சிலவற்றை செய்வதற்கு அதற்கு சக்தி இருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொண்டது. சிறு சிறு பிரச்சனைகள் செய்ய வேண்டாம். எந்த அளவுக்கு அந்த பேய் சக்தியுடன் இருக்கிறது, அதாவது உடலை பேய் என்று சொல்ல வேண்டாம், உடலை விட்டு பிரிந்த உயிருக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கிறது என்று எனக்கு சரியாக தெரியவில்லை. ஆனால் அதனால் சில விஷயங்களை சிலவற்றை இந்த பூமியில் நிகழ்த்துவதற்கு அதனால் முடிகிறது. சில தனக்கு பிடிக்காதவர்கள் கூட அது வந்து தொந்தரவு செய்ய முடிகிறது. அந்த உயிரினால் தனக்கு பிடித்தவர்களை தொந்தரவு செய்ய முடிகிறது, தனக்கு பிடித்தவர்களுக்கு உதவி செய்யவும் முடிகிறது. ஆனால் இது எவ்வளவு நாளுக்கு செய்ய முடியும், அதற்கு தேவை சக்தி எங்கிருந்து வரும் என்பதை பற்றி அதிகமாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, உடலை விட்டு பிரிந்த அந்த உயிரினால் நல்லது செய்யவும் கெட்டது செய்யவும் முடியும். அதற்குள்ளே தேவையான சக்தி இருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொண்டேன். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.